திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிரி கட்சியாக கருதுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசோடு வைத்திருக்கிற கூட்டு என்பது காங்கிரஸை இயக்குகிறதோ, பாஜகவுக்கு எதிராக காங்கிரஸை ஒரு பலமான சக்தியாக முன்னிறுத்துவதற்கு திமுக எல்லா வகையிலும் வேலை செய்கிறதோ என்கிற பதட்டம் தான் இன்றைக்கு அமித்ஷாவை இப்படி பேச வைத்திருக்கிறது. பீகாரிகள் இங்கே துண்டு பீடியோடு ஒப்பிடப்படுகிறார்கள் என்று சொன்னார். எங்கேயும் அப்படி ஒப்பிடப்படவில்லை. ஒரு பாதுகாப்பான மாநிலம் என்கிற அந்த நிலையை தமிழ்நாடு எப்போதோ பெற்றிருந்தாலுமே கூட பீகாரிகள் தான் கூடுதலாக வெளிமாநிலத்திலிருந்து வந்திருக்கிற தொழிலாளர்களில் அதிகம் பயன் பெற்றிருப்பவர்களாக இருக்கிறார்கள். இங்கே அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது, அவர்களுடைய கல்வியை மேம்படுத்தி இருக்கிறோம், அவர்களினுடைய கட்டமைப்பை இங்கே பலப்படுத்தி இருக்கிறோம். அவதூறு பரப்புகிற வேலையை அமித்ஷா தொடர்ச்சியாக செய்து வருகிறார் என்பது அமித்ஷாவுக்கு நல்லதான்னு கேட்டா அவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆள், நாக்பூரோட ப்ராடக்ட். ஆனா இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சருக்கு அது அழகல்ல. நீங்கள் ஒன்றுபட்ட இந்தியாவை விரும்புகிறீர்களா அல்லது இந்தியாவை துண்டாடுகிற வேலையை செய்ய போகிறீர்களா? பீகாரிகள் துண்டு பீடிகளோடு ஒப்பிடப்படுகிறார்கள் என்கிற ஒரு பொய் செய்தியை உள்துறை அமைச்சர் பரப்புகிறாரே, இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எங்காவது உணர்ந்திருக்கிறாரா? நாம போய் பீகார்ல வேலை செய்ய போறதில்லை, நாம போய் பீகார்ல உட்கார்ந்துகிட்டு வேலை கேட்க போறதில்லை, பீகாரிகள் இங்கே வருகிறார்கள், அவர்களுக்கு ஒரு குற்ற உணர்வு வந்து விடாதா? வரலாறு காணாத வாக்குப்பதிவு இது கொஞ்சம் அச்ச உணர்வை தான் தருகிறது. உண்மையிலேயே நான் சொல்கிறேன். ஏனென்று சொன்னால் எஸ் ஐ ஆர் என்கிற ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வாக்காளர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேர்தல் ஆணையம் அறுபது லட்சம் பேரை ஒரே நாளில் நீக்கியதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பிய போது கூட நாங்கள் எந்த விவரத்தையும் உச்சநீதிமன்றத்துக்கு தரமாட்டோம் என்று தேர்தல் ஆணையம் சொன்னதற்கு பிறகு ஒரு தேர்தல் நெருக்கடியான நிலையில் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் வரலாறு காணாத வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த அறுபது லட்சம் பேர் வாக்களிக்கலையே, இது அச்ச உணர்வாச்சே. நூற்றில் எட்டு பேர் வாக்களிக்க முடியாமல் நின்றிருக்கிறார். நூறு பேரில் எட்டு பேர் வாக்களிக்க முடியாமல் நின்றதற்கு பிறகு தொண்ணூத்தி இரண்டு பேருக்கான தேர்தல் தான் இன்றைக்கு நடந்து முடிந்திருக்கிறது. அப்ப தொண்ணூத்தி இரண்டு பேருக்கான தேர்தல் தான் என்று சொன்னால் இது முழுமையான தேர்தலா? இது ஜனநாயக திருவிழா தானா? இது எல்லோருக்குமான உரிமையை தந்திருக்கிற தேர்தலா? இல்லையே. அப்ப இதுல வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு என்று சொன்னால் அதில் மகிழ்ச்சி அடைவதற்கோ அல்லது இதை கொண்டாடி தீர்ப்பதற்கோ அதில் வென்றும் செய்திகள் இல்லை. இது அச்ச உணர்வை தான் தருகிறது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய vallam basheer சார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். பீகாரினுடைய ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருக்கு. சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு அதிகமான வாக்கு சதவீதம் வந்து அங்க பதிவாகி இருக்கு. பல தேர்தல்களப்போ நம்ம வந்து அச்சப்பட்டோம், இது வந்து உறுதி ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட வாக்கு சதவீதமா? ஏன்னா மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற தேர்தலெல்லாம் நைட்டு அறிவிச்சுட்டு மறுநாள் காலையில வேற ஒரு நம்பர் அறிவிச்சாங்க. ஆனா ஈவினிங்கே வந்து எலெக்ஷன் கமிஷனோட லெட்டர் பேடோட அறிவிச்சிட்டாங்க. அது ஒரு ஆறுதலுக்குரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்போ பீகாரிகள் வந்து தமிழ்நாட்டுல வந்து துண்டு பீடிகளோடு வந்து கம்பேர் பண்ணி இங்க வந்து இழிவுபடுத்தப்படுகிறார்கள் என்று அமித்ஷா அவர்கள் பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாரு. நீங்க யாரு சிறந்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி நற்சான்றிதழ் கொடுக்குறீங்களோ அந்த கட்சியை சார்ந்தவர்கள் தான் இப்படி பேசிட்டு இருக்காங்க தேஜஸ்வி அவர்களே அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஃபேஸனுடைய எண்ட்லயும் பார்த்தோம், துவேச பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டது. இப்போ காங்கிரஸ் ஃபார் முஸ்லிம்ஸ் அப்படின்னு தான் கூட பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பவும் அதே போல பிரச்சாரம், திமுக வந்து ஆன்டி ஹிந்து, அவங்களோட தான் நீங்க வந்து இந்தியாவிலேயே ஒரு சிறந்த முதலமைச்சரா அவரு, ஆனா அவர் பாருங்க பீகார்ல துண்டு பீடிங்கிறாரு, அவர் ஆன்டி ஹிந்துவா இருக்காரு அப்படின்னு சொல்லி பீகாரினுடைய தேர்தலில் திமுகவினுடைய அந்த உறுத்தல் இன்னும் வரைக்கும் உடலை போல. எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பேரியக்கத்தினுடைய பெயரை சொல்லித்தான் பீகாரினுடைய தேர்தலில் வாக்குகளை சேகரிக்க வேண்டிய கட்டாயம் பாரதிய ஜனதா கட்சிக்கு எழுந்திருக்கிறது என்பதே தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றின்னு நான் பார்க்கிறேன். இது திமுகவினுடைய வெற்றி என்றெல்லாம் நான் சொல்லிவிடக் கூடாது. காரணம், ஒரு இயக்கம் தமிழ்நாட்டினுடைய எல்லை தாண்டி மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. இது ஒன்றும் தேசிய நீரோட்டத்தில் கலந்த கட்சி அல்ல, இது ஒரு பிராந்திய கட்சி. அங்கே கன்னியாகுமரியிலிருந்து இங்கே திருத்தணிமலை அடிவாரம் வரை கட்சியினுடைய கட்டமைப்பு பலமாக இருக்கிறது. ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியத்தை கொண்டிருக்கிற கட்சி. கேரளாவில் கூட தேர்தலில் போட்டியிடுகிற அளவுக்கு வலிமை இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. ஆனால் பீகாருக்கு சென்று எஸ் ஐ ஆர் விவகாரத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ராகுலும் தேஜஸ்வியும் முன்னெடுக்கிற போது ஒரே ஒரு முதலமைச்சர் தான் இந்திய துணைக்கண்டத்தில் அந்த களத்திலே போய் நின்றார். அந்த முதலமைச்சருக்கு பெயர் M K Stalin. இது எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், இன்றைக்கு இங்கே கொண்டு வருகிற எஸ் ஐ ஆரை அன்றைக்கே உணர்ந்து முதலமைச்சர் களத்திலே போய் நின்றார். இது ஒரு முக்கியமான தருணமாக நான் பார்க்கிறேன். இப்படி ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த இயக்கம் தொடர்ந்து குரல் எழுப்புகிறது, தொடர்ந்து போராடுகிறது, ஜனநாயகத்தை பாதுகாக்க அந்த இயக்கம் தொடர்ந்து அரணமைக்கிறது. இது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு உறுத்தலாக இருக்கிறது. இந்திய துணைக்கண்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸை எதிர்கட்சியாகவோ காங்கிரஸை எதிரி கட்சியாகவோ கருதுவதில்லை. மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிரி கட்சியாக கருதுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசோடு வைத்திருக்கிற கூட்டு என்பது காங்கிரஸை இயக்குகிறதோ, பாஜகவுக்கு எதிராக காங்கிரஸை ஒரு பலமான சக்தியாக முன்னிறுத்துவதற்கு திமுக எல்லா வகையிலும் வேலை செய்கிறதோ என்கிற பதட்டம் தான் இன்றைக்கு அமித்ஷாவை இப்படி பேச வைத்திருக்கிறது. முதலில் நீங்கள் ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும்.
பீகாரிகள் இங்கே துண்டு பீடியோடு ஒப்பிடப்படுகிறார்கள் என்று சொன்னார். எங்கேயும் அப்படி ஒப்பிடப்படவில்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த பத்து நாட்களாக பல்வேறு ஊடகங்களில், பல்வேறு சமூக வலைதளங்களில் பீகாரிகளினுடைய குரலை நம்முடைய இந்திய மக்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அங்கிருந்து இங்கே வந்து நான் படித்து பட்டம் பெற்றேன் என்று சொல்கிற பீகாரி மாணவனை நாம் பார்த்தோம் இரண்டு நாட்களுக்கு முன்பாக. இங்கே நான் என்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிற தம்பிகளை, பீகாரி தம்பிகளை இங்கே நாம் பார்க்கிறோம். என்னுடைய குழந்தைக்கு மருத்துவ சிகிச்சை இங்கேதான் தரமாக கிடைத்தது, எங்கள் ஊரில் போனால் அந்த சிகிச்சையே கிடைத்திருக்காது என்று பேசுகிற கண்ணீர் மல்க ஊடகத்தின் முன்னால் வந்து நிற்கிற தாயினுடைய குரலையும் நாம் கேட்டோம். இதெல்லாம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், ஒரு பாதுகாப்பான மாநிலம் என்கிற அந்த நிலையை தமிழ்நாடு எப்போதோ பெற்றிருந்தாலுமே கூட பீகாரிகள் தான் கூடுதலாக வெளிமாநிலத்திலிருந்து வந்திருக்கிற தொழிலாளர்களில் அதிகம் பயன் பெற்றிருப்பவர்களாக இருக்கிறார்கள். இங்கே அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது, அவர்களுடைய கல்வியை மேம்படுத்தி இருக்கிறோம், அவர்களினுடைய கட்டமைப்பை இங்கே பலப்படுத்தி இருக்கிறோம். எந்த இடத்திலும் சொல்லல. ஒரு தேர்தலை நீங்கள் சந்திக்கிறீர்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி தானே பீகாரிலே தொடர்ந்தது. முதலமைச்சராக இருந்தவர் நிதிஷ்குமார் தானே. இந்த ஐந்தாண்டு காலத்தில் நீங்கள் செய்திருக்கிற சாதனையை அல்லவா சொல்லி வாக்கு சேகரித்திருக்க வேண்டும். மக்களுக்கு இந்த நலத்திட்டங்களை செய்தோம் என்றல்லவா சொல்லி இருக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் போல இந்த முறையும் பிளவுவாத பேச்சுக்களை முன்வைத்துத்தான் தேர்தலை சந்திக்கிறது. ஒரு இடத்தில் கூட நாங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தினோம், இனி அடுத்த கட்டமாக இதை மேம்படுத்தி இன்னும் கூடுதலாக வழங்குவதற்கு நாங்கள் திட்டங்களை வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு அரசியல் கட்சிக்கு அழகாக இருக்கும். ஆனால் பிரித்தாளுகிற சூழ்ச்சியை, பிரிவினையை விதைக்கிற வேலையை தொடர்ச்சியாக செய்கிற பாரதிய ஜனதா கட்சி இப்போது கூட என்ன சொல்கிறது என்று சொன்னால், பீகார் மாநிலத்திலிருந்து இங்கே வருகிற தொழிலாளர்களை கொச்சைப்படுத்துகிறது. இப்படித்தான் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு செய்தார்கள். இங்கே பீகாரிகள் அடித்து விரட்டப்படுகிறார்கள் என்று சொன்னார்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களை பீகாருக்கு அனுப்பி அங்கு இருப்பவர்களை சந்தித்து விளக்கம் கொடுக்க வைத்து இங்கே எந்த பீகாரிக்கும் எந்த ஆபத்தும் இல்லை என்று சொன்னார். இதைவிட கூடுதலான செய்தி, கொரோனா யுத்த காலத்தில் கூட பீகாரிகளை பெரிய அளவில் இந்த மாநிலத்திலிருந்து வெளியேற்றவில்லை. வேறு சில மாநிலத்திலிருந்து வந்தவர்கள் எல்லாம் வெளியேறினார்கள். கட்டிட தொழிலாளர்களாக வந்தவர்கள், கூலி தொழிலாளர்களாக வந்தவர்கள். பீகாரிலிருந்து வந்தவர்கள் நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் இங்கேயே தங்கிவிட்டார்கள். அவர்களுக்கு இங்கேயே கோவிஷீல்டு, கோவேக்சின் மாதிரியான தடுப்பூசிகள் எல்லாம் போடப்பட்டன. கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இங்கேயே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டன. அப்போ அந்த நேரத்தில் கூட பீகாரிகள் இந்த மாநிலத்தை விட்டு விட்டு போக முடியாத அளவுக்கு இந்த மாநிலத்தில் பாதுகாப்பாக, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சோபிஸ்டிகேட்டட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, அப்படி ஒரு சுக வாழ்வை இந்த மாநிலத்தில் வாழ்கிறார்கள் என்பதை நெடுங்காலமாக நாம் களத்திலேயே பார்க்கிறோம். இதையெல்லாம் உணர்ந்தும் அவதூறு பரப்புகிற வேலையை அமித்ஷா தொடர்ச்சியாக செய்து வருகிறார் என்பது அமித்ஷாவுக்கு நல்லதான்னு கேட்டா அவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆள், நாக்பூரோட ப்ராடக்ட். ஆனா இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சருக்கு அது அழகல்ல.
நீங்கள் ஒன்றுபட்ட இந்தியாவை விரும்புகிறீர்களா அல்லது இந்தியாவை துண்டாடுகிற வேலையை செய்ய போகிறீர்களா? பீகாரிகள் துண்டு பீடிகளோடு ஒப்பிடப்படுகிறார்கள் என்கிற ஒரு பொய் செய்தியை உள்துறை அமைச்சர் பரப்புகிறாரே, இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எங்காவது உணர்ந்திருக்கிறாரா? நாம போய் பீகார்ல வேலை செய்ய போறதில்லை, நாம போய் பீகார்ல உட்கார்ந்துகிட்டு வேலை கேட்க போறதில்லை. பீகாரிகள் இங்கே வருகிறார்கள், அவர்களுக்கு ஒரு குற்ற உணர்வு வந்து விடாதா? நான் கேட்கிறேன், நிதிஷ்குமார் என்றைக்காவது புலம்பெயர்ந்து வெளியேறுகிற வெளிமாநிலத்துக்கு குடியேறுகிற தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதி செய்கிற வேலையை இந்த ஐந்து ஆண்டுகளில் செய்திருக்கிறாரா? ஏன் துண்டு பீடியோடு ஒப்பிடணும்? நீ உன் மாநிலத்துக்குள்ளேயே வச்சுக்க. என்ன, என்னுடைய முதலமைச்சர்கள் அரை நூற்றாண்டு காலமாக வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கு தயார்படுத்தினார்களே தவிர பிச்சை பாத்திரம் ஏந்தி கொண்டு வெளிமாநிலத்துக்கு செல்வதற்கு என்னை தயார்படுத்தவில்லை. அப்ப என்னுடைய சுயமரியாதை என்னுடைய மாநிலத்துக்குள்ள பாதுகாத்துருச்சுல்ல. எனக்கென்று ஒரு நாடு, எனக்கென்று ஒரு மொழி, எனக்கென்று ஒரு பண்பாடு, எனக்கென்று ஒரு கலாச்சாரம், இவையெல்லாம் எப்படி இன்றியமையாததாக எனக்கு கிடைத்ததோ அதுபோல எனக்கென்று ஒரு வேலை, எனக்கென்று ஒரு ஊதியம், எனக்கென்று ஒரு வாழ்வாதார தேடலை இந்த மாநிலத்துக்குள்ளேயே இந்த அரசுகள் உருவாக்கிடுச்சு. நான் போய் பிச்சை பாத்திரம் ஏந்தல உத்தரப்பிரதேசத்துல, நான் போய் பீகார்ல போய் வேலை தேடி அலையல. ஆனா நீ உன் மாநிலத்தை மேம்படுத்தல, உன்னுடைய மாநிலத்தினுடைய கட்டமைப்பை பலப்படுத்தாமல் வைத்திருந்ததனுடைய விளைவு பொருளாதாரத்தினுடைய மிகப்பெரிய சரிவை உங்களுடைய மாநிலம் சந்தித்தது. நீங்க இந்த கொரோனா யுத்த காலத்துல பல்வேறு மாநிலங்களில் பணிக்கு சென்றவர்கள், நான் சொல்வது கேரளா உட்பட டெல்லி உட்பட எல்லா மாநிலங்களிலும் பணிக்கு அமர்த்த அமர்த்தப்பட்டவர்கள். இவர்கள் எல்லோரும் பீகாருக்கு திரும்பினார்கள். பீகார் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்தது. இதை நான் சொல்லல, நிதிஷ்குமாரே சொன்னார். வெளி மாநிலங்களுக்கு சென்று பொருள் தேடுகிற பீகாரிகள் திரும்பிவிட்ட காரணத்தால் பொருள் தேடுகிற அந்த பயணம் என்பது தடைபட்டு போய்விட்டது. அவர்களினுடைய வாழ்வாதாரத்தையும் நான் உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற காரணத்தால் மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவை சந்திக்கிறேன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நலத்திட்டங்களை வழங்கி பேசுகிற போது நிதிஷ்குமார் சொன்னார். இதே நிதிஷ்குமார் இன்னொரு செய்தியையும் சொன்னார். எங்களுக்கு எந்த விதமான உள்கட்டமைப்பும் கிடையாது, நாங்கள் மிகவும் பின்தங்கிய மாநிலம், இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருப்பது ஒரு சவால்னு சொன்னாரு. நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக முதலமைச்சர்? இந்த எலெக்ஷன்ல தான் ஜெயிச்சீங்களா? இந்த எலெக்ஷன்ல தான் முதலமைச்சர் ஆனீங்களா? இதற்கு முன்பும் நீங்கள் முதலமைச்சர் இல்லையா? இதற்கு முன்பு ஒன்றிய அரசினுடைய ரயில்வே அமைச்சராக நீங்க இல்லையா? நீங்க என்ன திட்டங்களை கொண்டு வந்து அந்த மாநிலத்தை மேம்படுத்தி இருக்கிறீங்க? அந்த மாநிலத்தினுடைய உயர்வுக்காக என்ன பணியாற்றி இருக்கிறீங்க? இதையெல்லாம் சொல்லி அல்லவா தேர்தல் களத்துல கேட்கணும். இப்ப தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்தை எடுத்துக்கோங்க, ரெண்டு கட்சிகளும், நான் ரெண்டு கட்சியும் சேர்த்தே சொல்றேன், திமுக அண்ணா திமுக செய்திருக்கிற நலத்திட்டங்களை சொல்லி வாக்கு சேகரிப்பார்கள். எங்க ஊர்ல எல்லாம் அதிமுக ஓட்டு கேட்கும்போது காவேரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பை கெசட்ல ஏத்திய இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்கு தாருங்கள்னு கேட்பாங்க அதிமுகவினர். அதெல்லாம் அவர்கள் செய்திருக்கிற சாதனை. இன்னைக்கு திமுக என்ன சொல்லுது? இலவச பேருந்துகளை மகளிருக்கு கொடுத்து மகளிரினுடைய சுயமரியாதையை பாதுகாத்திருக்கிற உதயசூரியனுக்கு வாக்கு தாருங்கள்னு கேக்குது.
மாணவர்களினுடைய கல்வியை மேம்படுத்துவதற்கு என்ன திட்டங்களை தந்திருக்கிறார்களோ அந்த திட்டத்தை சொல்லி ஓட்டு கேட்கிறார்கள். அப்போ ஒரு அரசு, ஒரு கட்சி செய்திருக்கிற சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டுமா, அல்லது பிரிவினைவாதத்தை தூண்டி ஓட்டு கேட்க வேண்டுமா என்று கேட்டால், ஒரு ஆரோக்கியமான கட்சி, ஒரு அறம் சார்ந்த கட்சி செய்திருக்கிற சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டும். இவர்களினுடைய வாடிக்கையான பேச்சு தான் இந்த தேர்தலிலும் வெளிப்படுகிறது. நீங்கள் குறிப்பிடுகிற போது சொன்னீர்கள் ரொம்ப அழகாக, வரலாறு காணாத வாக்குப்பதிவு. இது கொஞ்சம் அச்ச உணர்வை தான் தருகிறது. உண்மையிலேயே நான் சொல்கிறேன். ஏனென்று சொன்னால், எஸ் ஐ ஆர் என்கிற ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வாக்காளர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேர்தல் ஆணையம் அறுபது லட்சம் பேரை ஒரே நாளில் நீக்கியதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பிய போது கூட நாங்கள் எந்த விவரத்தையும் உச்சநீதிமன்றத்துக்கு தரமாட்டோம் என்று தேர்தல் ஆணையம் சொன்னதற்கு பிறகு ஒரு தேர்தல் நெருக்கடியான நிலையில் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் வரலாறு காணாத வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த அறுபது லட்சம் பேர் வாக்களிக்கலையே, இது அச்ச உணர்வாச்சே. அந்த அறுபது லட்சம் பேர் இல்லாமல் மீதம் இருக்கக்கூடியவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அவர்கள் வாக்களித்திருக்கிற வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. இந்த வாக்கு யாருக்கு போய் சேர்ந்திருக்கிறது என்பதை தேர்தல் முடிவுதான் உணர்த்த வேண்டும். உண்மையிலேயே மத சிறுபான்மையினுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் வாக்களிக்காத ஒரு தேர்தல் இன்றைக்கு பீகாரில் நடந்திருப்பதாக நான் உணர்கிறேன். எனவே இந்த வாக்கு சதவீதம் அச்ச உணர்வை தான் தருகிறது. தேர்தல் முடிவுகள் நல்ல மாதிரியாக வரும் என்கிற நம்பிக்கையோடு காத்திருப்போம். ஆனால் இது ஒரு ஆரோக்கியமான போக்கா என்று கேட்டால் வாக்கு அரசியலுக்கு இது ஆரோக்கியமான போக்கு அல்ல. ஏன் என்று சொன்னால் நூற்றில் எட்டு பேர் வாக்களிக்க முடியாமல் நின்றிருக்கிறார்கள். நூறு பேரில் எட்டு பேர் வாக்களிக்க முடியாமல் நின்றதற்கு பிறகு தொண்ணூத்தி இரண்டு பேருக்கான தேர்தல் தான் இன்றைக்கு நடந்து முடிந்திருக்கிறது.
ம்.
அப்ப தொண்ணூத்தி இரண்டு பேருக்கான தேர்தல் தான் என்று சொன்னால் இது முழுமையான தேர்தலா? இது ஜனநாயக திருவிழா தானா? இது எல்லோருக்குமான உரிமையை தந்திருக்கிற தேர்தலா? இல்லையே. அப்ப இதுல வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு என்று சொன்னால் அதில் மகிழ்ச்சி அடைவதற்கோ அல்லது இதை கொண்டாடி தீர்ப்பதற்கோ அதில் வென்றும் செய்திகள் இல்லை. இது அச்ச உணர்வை தான் தருகிறது.
கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல சவுத் இந்தியாஸ் குறிப்பா தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போ பிஜேபியினோட பிரச்சாரங்கள்லாம் பார்த்தோம். எதிர்க்கட்சி ஸ்லாம் பண்ணுவாங்க. அ நாங்க இந்த மாரி வளர்ச்சி திட்டங்கள் அது மாரியான பிரச்சாரங்கள் இருந்துச்சு. பிறகு இரண்டாவது, மூன்றாவது கட்டம்லாம் வரும்பொழுது பிரதமரோட பேச்செல்லாம் வந்து துவேஷ பேச்சுகளா வந்து மாறிடுச்சு. ரொம்ப ஹேட் ஸ்பீச்சஸ்லாம் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க பிஜேபியினர். அதுக்கு என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, களம் அவங்களுக்கு சாதகமா இல்ல. ரொம்ப ஒரு டேஞ்சரான சிச்சுவேஷன்ல பிஜேபி இருக்கு. அதனால தான் வந்து தாலிய கூட அறுத்து முஸ்லிம்களுக்கு ஊடுருவல்காரர்களுக்கு குடுத்துருவாங்க, முஸ்லிம்களுக்கு குடுத்துருவாங்கன்னு சொன்னது. எரும மாட்ட கூட இது எடுத்து குடுத்துருவாங்கன்னு சொன்னது. இந்த மாரிலாம் பேச்சு வந்து பேசி தான் நம்ம பார்க்கிறோம். அ அது போல தான் வந்து இப்ப செகண்ட் ஃபேஸ் இப்போ செவ்வாய்க்கிழமை நடக்கப் போகுது. இப்படிப்பட்ட ஹேட் ஸ்பீச்சஸ்லாம் வந்து அது ஒரு முன்மாதிரியா இது ஒப்பிடுவது சரியா? களம் எப்படி இருக்கு?
இல்ல, அதாவது நான் தான் சொன்னேனே, நீங்க ஆரோக்கியமான அரசியலை பாஜக முன்னெடுக்கும் என்று எதிர்பார்க்கவே கூடாது.
பத்தாண்டு காலம் ஒன்றிய அரசை வழிநடத்தி இருக்கிறார் மோடி. பத்தாண்டு காலம் இந்தியாவினுடைய அரசாங்கம் அவருடைய கையில் தான் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. பல்வேறு படிநிலைகளை இந்த அரசு கடந்து வந்திருக்கிறது. குறைகள் எண்பது விழுக்காடு எங்கள் பார்வையில் இருக்கலாம், இருபது விழுக்காடு நிறைன்னு உங்கள் பார்வையில் இருக்கும்ல, அதைத்தானே நீங்க சொல்லணும். இப்ப கூட நீங்க என்ன செய்றீங்கன்னா, இவர்கள் ராமருக்கு எதிரானவர்கள், இவர்கள் இந்து மக்களுக்கு எதிரானவர்கள். யார் இந்து மக்களுக்கு எதிராக? நீங்கள் இந்து மக்களுக்கு ஆதரவானவர்களா? நீக்கப்பட்டிருக்கிற வாக்காளர்களில் தலித்துகள் இல்லையா? தலித்துகள் இந்துக்கள் இல்லையா? அவங்களுடைய உரிமையை பறித்து விட்டு ஒரு தேர்தல் நடக்கணும்னு நீங்க முயற்சி எடுத்திருக்கீங்களே, இது இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கை இல்லையா? இந்துக்கள் எல்லோரும் இங்க எல்லாமும் பெற்று விட்டார்களா? உங்களுடைய இந்த பதினோரு ஆண்டு கால ஆட்சி நிறைவு பெற்றிருக்கிறது. நீங்கள் இந்துக்களுக்கு செய்திருக்கிற நலத்திட்டம் என்ன? இந்துக்களுக்கு செய்திருக்கிற நன்மை என்ன? அப்படி கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? நீங்கள் கட்டிய ராமர் கோயிலில் கூட கார்பரேட் முதலாளிகளுக்கு தானே முன்னுரிமை தரப்பட்டன. கீழ் நிலையில் நின்று கொண்டு தரிசனத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஏழை பக்தனுக்கு அந்த வாயில் திறந்ததா? இல்லையே. உத்தரப்பிரதேசத்தினுடைய மக்களுக்கே அந்த வாயில் திறக்கலையே. அப்ப நீங்கள் யாருக்கானவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை இந்த நாட்டு மக்கள் கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்படி ஒரு கவனத்தை பெற்றிருக்கிறோம் என்பதை உணராமலேயே ஒரு பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறது இந்த பாஜகவினுடைய கூடாரம். ஒட்டுமொத்தமாக இவர்கள் பிரிவினையை பேசி மட்டுமே வாக்கு சேகரிக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். இந்துக்கள் இந்துக்கள் அல்லாதோர் என்று சொல்லியே வாக்குகளை சேகரித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில், குறிப்பாக தென்னிந்தியாவில் பெரிய அளவில் எடுபடவில்லை. ஆனால் வட இந்தியாவில் எடுபட்டு கொண்டே இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போது அதுவும் நீர்த்து போயிருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். நீங்க இப்ப ஹரியானாவுல இது ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துருச்சு, பாஜகவுக்கு வெற்றி அப்படின்னு நாமெல்லாம் கருதிக்கிட்டு இருந்தோம். ராகுல் காந்தி சுக்குநூறாக அந்த பிம்பத்தை உடைத்து போட்டிருக்கிறார். பிரேசில் நாட்டு மாடல் அழகிக்கு இருபத்தி இரண்டு முறை வாக்களிக்கிற உரிமையை ஹரியானாவில இந்தியா தந்திருக்கிறதே, இந்தியாவை எந்த உயரத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் பாருங்கள். அப்போ ஒரு மேனிப்புலேஷனை தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக் கொண்டு இந்த தேர்தல் நடத்தைகளில் நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எதற்காக இந்த கீழ்த்தரமான வேலை? நல்லாட்சியை தருபவர்கள், நல்ல தலைவர்களாக இருப்பவர்கள் பித்தலாட்ட வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லையே, பிரிவினை பேச வேண்டிய அவசியமே இல்லையே. எங்காவது ஒரு கட்சி பிரிவினை பேசி வாக்கு சேகரிக்குமா? ஒன்றுபட்ட இந்தியா என்று பேசிக்கொண்டே மாநிலங்களை நசுக்குகிற வேலையை செய்யுமா? ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் சிண்டு முடிகிற வேலையை செய்யுமா? மாநிலங்களினுடைய நல்லுறவை பேணுவது ஒன்றிய அரசினுடைய நோக்கமா? மாநிலங்களுக்குள் பிணக்கை உருவாக்குவது ஒன்றிய அரசினுடைய நோக்கமா? ஒரு ஒன்றிய அரசு எப்படி செயல்பட வேண்டும்? இப்படியா கடந்த காலங்களில் ஒன்றிய அரசுகள் செயல்பட்டிருக்கின்றன? நீங்கள் இங்கே கொம்பு சீவுகிற வேலையை செய்கிறீர்கள்.
ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி என்று சொல்வதை தாண்டி ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனமான அரசியலை இவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதைத்தான் அவர்கள் களத்திலே பிரதிபலிக்கிறார்கள். அதைத்தான் அவர்கள் வாக்காளர்களிடத்திலே பேசுகிறார்கள். வாக்காளர்கள் கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டார்கள் என்றே நினைக்கிறார்கள். அதுதான் இங்க இருக்கக்கூடிய வியப்பே. நீங்க ஒரு விஷயம் சார், என்ன பத்தாண்டு காலமாக நீங்க அதிகார மையத்திலிருந்து ஆண்டு எனக்கு எதுவுமே செய்யாம எனக்கு மதவெறியை ஊட்டுவதன் மூலமாகவே என்னுடைய வாக்கு உங்களுக்கு கிடைக்கும்னா நான் என்ன அவ்வளவு பெரிய பைத்தியக்காரன் நீங்க நினைக்கிறீங்களா? என்னை போன்றுதானே எல்லா வாக்காளர்களும். வாக்காளர்களுடைய மனநிலையை படிப்பதே கிடையாது. ஆனால் உணர்வை தூண்டி அவர்களினுடைய மத உணர்வுகளை இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்று இதை வாக்குகளாக அறுவடை செய்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். நெடுங்காலத்தில் அது சில வெற்றிகளை தந்திருக்கின்றன. ஆனால் இப்போது அதுவும் வெற்றிகளை தராது என்பதால் தான் இந்த ஹரியானா போன்ற மேனிப்புலேஷன் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தேர்தல் ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஒரு பக்கம் எஸ்ஐஆர் கொண்டு வர்றது, இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்தை வைத்துக் கொண்டு குளறுபடிகளை செய்வது. அதுல இன்னும் கூடுதலான ஒரு வேலை என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வாக்காளர் பட்டியலிலேயே வெளிநாட்டு மாடல் அழகிகளை எல்லாம் கொண்டு வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிற வேலை இருக்குல்ல. பீகாரில் பிறந்து பீகாரினுடைய மண்ணின் மைந்தனுக்கு வாக்கு கிடையாது, ஹரியானாவில் பிறந்த ஹரியானாவினுடைய மண்ணின் மைந்தனுக்கு வாக்கு கிடையாது. ஆனா பிரேசில் நாட்டு அழகிக்கு ஹரியானால இருபத்தி ரெண்டு முறை ஓட்டு போட முடியும். இது என்ன சார் நியாயம்? இது இது எப்படிப்பட்ட தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும்?
ம்.
இந்த தேர்தலை தான் இவர்கள் விரும்புகிறார்கள்.
ம்.
எனவே இவர்கள் அம்பலப்பட்டு போய்விட்டார்கள். இப்ப புரியுதா உங்களுக்கு? நீங்க வந்து இந்துத்துவம், இந்து, இந்துக்களுக்கு எதிரானவர்கள், இந்த அரசியல் எடுபடும்னு நம்பிக்கை இருந்தா இந்த வேலையை நீங்க செய்ய மாட்டீங்க. அப்ப அந்த நம்பிக்கை பொய்த்து போச்சு, களத்துல நிரூபிக்கப்பட்டுருச்சு, அம்பலப்பட்டு போயிடுச்சு. அதனால இப்ப நீங்க என்ன பண்ணிட்டீங்க, தேர்தல் ஆணையத்தை கையில எடுத்து வச்சுக்கிட்டீங்க. இதுவும் அம்பலப்பட்டு போகும். நெடுங்காலம்லாம் இந்த பயணம் தொடர முடியாது. ஒரு நாள் இதுவும் வீதிக்கு வந்தே தெரிந்தோ சுக்குநூறாக சல்லி சல்லியாக உடைத்து போட்டிருக்கிறாரே இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர். ஒரு பதில் சொல்ல முடியலையே. பதில் சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் மௌனமா இருக்கு. கிரண் ரிஜிஜு வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி பேசுற. நீங்க என்ன சார் தேர்தல் ஆணையத்துக்கு மவுத் பீஸா? நீங்க யாரு சார் பேசுறதுக்கு? இந்தியாவினுடைய ஒன்றிய அமைச்சர்னா தேர்தல் ஆணையத்துக்கு ஸ்போக்ஸ் பர்சனா மாறிடலாமா? தேர்தல் ஆணையத்தை பதில் சொல்ல சொல்லுங்க சார். ஏன் நீங்க வந்து எங்க கிராமப்புறத்துல சொல்லுவாங்க, எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்றாங்களாம் அப்படின்னு.
<laughs>
அந்த அந்த மாதிரி கதையாக ராகுல் பேசிய உடனேயே கிரண் ரிஜிஜு வருகிறார் பதில் சொல்வதற்கு. அப்ப இது எதை உணர்த்துது? நாங்கள் தான் தேர்தல் ஆணையத்தை இயக்குகிறோம் என்பதைத்தான் உணர்த்துது. இப்படித்தான் இவர்கள் ஒவ்வொரு தேர்தலையும் சந்தித்துக் கொண்டே வருகிறார்கள்.
ரொம்ப நன்றி சார். இந்த சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க.
நன்றி.